அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஜாதகப்படி விபத்து ஏற்படுவதற்கான காரணங்கள். விபத்து ஏற்படுது அப்படின்னா ஜாதகப்படி என்னென்ன காரணங்கள் இருக்குது, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம். நிறைய விதிகள் இருக்குது. ஒரு காணொலியில் ஒரு விதி அப்படிங்கிற முறையில் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் விதி, விதி 1 பாருங்கள். எந்த லக்கினமாக இருந்தாலும் ராசிக்கு, அதாவது சந்திரன் எங்கே இருக்குதோ அதுதான் ராசின்னு பேர். ராசிக்கு 8ல் செவ்வாய் இருக்க விபத்து ஏற்படும். எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அந்த 12 லக்னத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சந்திரன் எங்கே இருக்குதோ அங்கிருந்து 8ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால், செவ்வாய் தான் விபத்துக்காரகன், இரத்தக்காரகன், விபத்து ஏற்படும். அந்த செவ்வாயோடு, அந்த 8இல் உள்ள செவ்வாயோடு சனி கூடினால், அதாவது செவ்வாயும் சனியும் ரெண்டும் சேர்ந்து இருந்தால் அந்த விபத்தில் காயமாகி கொஞ்ச நாளாவது, கொஞ்சம் நீண்ட நாளாக அது நோயாக கூட இருக்கலாம். இதுதான் முதல் விதி. இப்போ பாருங்களேன், இது வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, சந்திரன் எங்கே இருக்குது? மேசத்தில் இருக்குது. 8ஆம் இடத்துல செவ்வாயும் சனி இருந்தால் விபத்து ஏற்படும். எப்போ ஏற்படலாம்? செவ்வாய் தசையில் செவ்வாய் புத்தியில், சனி திசையில் சனி புத்தியில், இந்த மாதிரி ஏற்படலாம். ரிஷபராசியாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், ரிஷபராசிக்கு 8ல் அப்படியே எண்ணிக்கிட்டு வந்து அப்படின்னா 8, 8ல் செவ்வாய் சனி. இங்கே செவ்வாய் சனி இருந்தால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செவ்வாய் சனி இருந்தால் விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசி 8ல் சந்திரனும் சாரி செவ்வாயும் சனியும், சந்திரன் மிதுனத்தில் 8ல் செவ்வாயும் சனியும். 4 கடகராசி, கடகராசிக்கு 8ல் செவ்வாயும் சனியும். இங்கே சனி ஆட்சி இருந்தாலுமே சனியை பொறுத்தவரையில் நமக்கு கணக்கிடவே முடியாதுங்க. அந்த பலனை கொடுத்துருவார். சிம்மராசி 8ல் செவ்வாயும் சனியும். கன்னிராசி 8ல் செவ்வாயும் சனியும். துலாம் ராசி 8ல் செவ்வாயும் சனியும். விருச்சிக ராசி 8ல் செவ்வாயும் சனியும். இங்கே வந்து செவ்வாய் ரொம்ப கடுமையான பாவர், கடுமையான கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு பண்ணுவார்.
இது தனுசு ராசி, செவ்வாய் நீச்சமுங்க, நீச்ச செவ்வாய். இங்கேயுமே பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், செவ்வாயும் சனியும். மகர ராசி 8ல் செவ்வாயும் சனியும், சனி இங்கே பகை. கும்பராசி 8ல் செவ்வாயும் சனியும். மீன ராசி 8ல் செவ்வாயும் சனியும். இங்கே சனி உச்சம், கடுமையான உச்சபலனை கொடுத்துருவார், பாதிப்பை கொடுப்பார். ஆக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னா, நாம் எங்கேயாவது போகும்போது வண்டி வாகனங்களை பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருப்போம். சிலர் வந்து நைட்டு பகல் வண்டி ஓட்டுறவங்களா இருப்பாங்க. தூக்கம் வருது அப்படின்னா உடனே நிறுத்திடணும். நிறுத்திட்டு தூங்கிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கூட போகலாம். மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஆக ஒரு இடத்துக்கு பிரயாணம் பண்ணும்போது முன்னாடி இந்த மாதிரி நாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. ரைட். இது முதல் விதி. மீண்டும் மற்ற விதிகளை அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.